அதை நோக்கி வந்தவனைத்தான் அது மதிக்கும். காரியும் நகரவில்லை, மனிதனும் அதன் குறிக்கு தப்பி விலகவும் வழியில்லை. இந்த மறிப்பு விளையாட்டின் முடிவை கூட்டம் கதிகலக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தது. காளையின் முனைத்த பார்வையை எப்படி திருப்பி விடுவது என்பதுதான் பிச்சிக்கு பிரச்சனை. தோள் பக்கமாக முகத்தை திருப்பி மருதனுக்கு ஒரு சமிக்ஞை செய்தான். அடுத்த வினாடி இருவரும் ஒத்தார் போல விருட்டென்று கூட்ட வரிசை வளைவின் நேர் எதிரெதிர் திசைகளில் பாய்ந்தார்கள். ஒரு சனத்துக்கு காளை எந்த திசையில் போகிறவன் பக்கம் திரும்புவது என்று குழம்பி இரு பக்கமும் மாறி திரும்பி தலையசைத்தது. சமாளித்துக் கொண்டு பிச்சி சுழன்று வரும் திசை பக்கமாகவே தானும் சுழன்று அவன் அசைவுக்கு நேராக கொம்புகளை திருப்பி ஆட்டி வந்தது. காளை ஒரு எட்டு முன் வைப்பதை பார்த்து பிச்சி அசையாமல் நின்று விட்டான். தன்னை நோக்கி அவன் வரவில்லை என்று அறிந்த காரி அப்படியே நின்று அவனை முறைத்து நிலை எடுத்துக் கொண்டது. மாடா அது, மனுஷனா இல்ல வேலை காட்டுது? அந்த காரியின் குணத்தை அந்த வட்டாரத்தில் பார்ப்பதற்கு கிடைத்தது அதுதான் முதல் சந்தர்ப்பம். மனிதனுக்கு இணையான அறிவோடு அது நடந்து கொண்டதுதான் பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. அவனை பார்த்து கொண்டே குளம்புகளால் தரையை பிராண்டி மண்ணை கிளறிவிட்டது. காளைக்கு சூடு ஏறிவிட்டதை கண்ட கூட்டம் அது அந்த இடத்தை விட்டு போனால் தேவலை, விளையாட்டு போதும் என்ற திகிலுடன் போ போ என்று சாந்தப்படுத்தி குரல் கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் காரியோ தன் சவாலுக்கு முடிவு தெரியும் வரை இம்மியும் நகரப்போவதில்லை என்ற உறுதி காட்டின மாதிரி நின்ற இடத்திலேயே கால்களை மாறி மாறி போட்டு மூச்சு உதறுவதும் கால் அடிப்பதும் கொம்பு அழைப்பதுமாக நின்றது. பிச்சி அதன் கொம்புக்கு நேராகவும் மருதன் அதன் வால் பக்கமாகவும் அசையாமல் நின்றார்கள். பிச்சியின் முகத்தையே சமிக்ஞைக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தான் மருதன். காளைக்கு மேலாக பார்த்து பிச்சி மருதனுக்கு சமிக்ஞை செய்ததுதான் தாமதம். டுர்ரி! மனிதன் குரல் வாடி வாசல் மருதன் குரல் வாடி வாசல் முணுமுணுப்பை கிழித்து கொண்டு எழுந்தது. கூவிக்கொண்டே முன் வந்து காளையின் வாலை ஜாடையாக தொட்டுவிட்டு வட்ட விழும் போரமாக பின்னரித்தான். கைப்படவும் காளை சடக்கென திரும்பியது. அவன் மீது பாய அது பிச்சியை விட்டுவிட்டு ஒரு சிறு கோண அளவுக்கு திரும்பி இருக்கும். சில்வண்டு மாதிரி அட்டத்தில் இருந்து பாய்ந்து அதன் திமிழில் இடது கையை போட்டு நெஞ்சோடு நெருக்கி அணைத்து கழுத்தோடு தன் உடலை ஒட்டி கொண்டு அதன் வலக்கொம்பில் கை போட்டான் பிச்சி. சபக்கென்ற சப்தத்தைத்தான் கூட்டம் கேட்டதை தவிர மின்வெட்டு நேரத்திற்குள் அவன் மாட்டோடு ஒன்றியதை கண்கள் கிரகிக்க முடியவில்லை. எதிர்பாராத இந்த பாய்ச்சல் காளைக்கு எடுத்த எடுப்பில் பிந்திவிட்ட பாதகமாய் போய்விட்டது. ஆனாலும் அதனுடைய சுபாவ மிருக குணம் மறுஷணத்தில் சமாளிப்பை கொடுத்தது. முழு வேகத்துடன் கொம்பை அழைத்து பிச்சியை அட்டத்தில் குத்த பார்த்தது. ஆனால் பிச்சியின் அமுக்கி அழுத்திய பிடி கொம்பை எதிர் திசைக்கு தள்ளி கொண்டிருந்தது.
அவனும் காளையின் தலை எப்படி தாறுமாறாக திரும்பினாலும் கொம்புகள் முகத்திலோ கழுத்திலோ தட்டி விடாதபடி முழங்கால்களை மடித்து தன் தலையை அதன் கழுத்தோடு சாய்த்து கொண்டான். காளையின் தலை கீழ்நோக்கி அழுத்தப்படவே காளை உயிர் உத்தியை மாற்றி ஒரு எகிறு எகிரி நான்கு கால்களையும் உயரே தூக்கி தவ்வியது. பிச்சியும் அதோடு உயரே போனான். அட வெறாலு மாதிரி துள்ளுதுடா, குதிரை கணக்கா எரிய பாக்குது, செத்தாண்டா பைய, ஊட்டி திருகி விழுந்து தூக்கி போட்டு பட்டை யுரிச்சிடப் போகுது. ஆ ஆ ஆ சு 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 மருதன் கத்தினான். பிடிய உற்றாத பிச்சி, பிடிய உற்றாத. அவன் கையும் படபடத்தது. உடல் வெளியேறி ஆடிக்கொண்டிருந்தது. ஆள் உயரத்துக்கு மேல் எழும்பிய காளை அந்தரத்தில் முதுகு குவிந்து தலை உள்ளடக்கி புட்டம் சரிய தொங்கி தடாரென்று கால்களை தரையில் அடித்துக் கொண்டு கீழே இறங்கியது. பிச்சியும் விடாமல் கூடவே இறங்கி கால்களை தரையில் பதித்து நிலைக்க துளாவினான். ஆனால் அவன் நிலைக்கு முன்பே மறுபடியும் காளை எம்பி தவ்வி விட்டது. பிடிய விற்றாத விற்றாத கூட்டத்திலிருந்து பதறிய ஆர்ப்பரித்த கத்தல்கள். ஒரு தவ்வுக்கு நின்னுட்டாண்டா, இரண்டாவது தவுல உருட்டிரும். கிழக்கத்தியான் கை அந்தா சளைக்குதுடா. காளை மறுபடியும் தள்ளி போய் கீழே இறங்கிய போது வாஸ்தவ வாஸ்தவமாகவே பிச்சியின் கால்கள் பாதம் மடிந்து பதிக்க தடுமாறின. அவன் முகம் எங்கே இருந்தது? கையும் கொம்பும் எப்படி பின்னி இருந்தது? திமிழ் பிடி எப்படி சுழன்று இருந்தது? இதெல்லாம் கூட்டம் பார்க்க இடமில்லாமல் காளை மூன்றாம் தவும் தவ்விவிட்டது. ஓ, இரண்டு தவுக்கு நின்னுட்டான், வாடிபுரம் காலை பிடிபட்டு போச்சு. பிச்சி பிச்சி விட்டுறாத, இந்த ஒரே தவுதான். காளையும் சளைக்குதுடோய், மூன்றாவது எம்பிலே உரமில்ல. பாதம் நிலைக்க தடுமாறியவாறே திமிழ்பிடி கொம்பு பிடி வலுவில் காளையோடு மூன்றாம் தடவையும் மேலே போய்விட்டான் பிச்சி. காளை எம்பி விழும் வேக சுழலில் கிளம்பிய புழுதி மறைக்க காளை தங்கள் மீது வந்து விழும் என்று பதறி இன்னும் பின்னரித்து கூட்டத்துக்கு அப்போது ஒன்றும் தெரியவில்லை. மேடையில் இருந்த ஜமீன்தார் கீழே விழுந்து விடுபவர் போல் போராட்டத்தை பார்த்து கொண்டிருந்தார். சளைக்கிறது கையோ கொம்போ யார் சொல்ல முடியும் அந்த நிலையில்? மூன்றாம் தடவை காளை கீழே இறங்கிய போது பிச்சியின் கொம்பு பிடி தளர்ந்து விட்டது. மாடு தரையில் காலூன்ற துளாவும் போது பிச்சியின் கையும் கொம்பிலிருந்து வழுக்கி குறிப்பின்றி கொம்புக்காக அந்தரத்தில் துளாவியது. சில வினாடிகளுக்கு திமிழ் பிடி வலுவில்தான் அவன் கீழே கூட வந்தான். பிச்சி பிச்சி கிழவன் பெருசா கத்தினான். ஐயோ கொலைதான், மூணு தவுக்கு நின்னுட்டான், மோசம் வரப்போகுது. பீப்பாய் உடலுடன் மூன்று தடவை தவ்வியதில் காளையும் சளைத்தது. மடிந்த கால்களை சரிப்படுத்தி தரை மீது கால்களை நிலைக்கச் செய்து தடுமாறியது. பிச்சி முந்தி சுதாரித்து நிலைத்தான். சுளித்து விழாமல் இருக்க வலது கையையும் வீசி திமிழ் மீது போட்டு அதை பிதுக்கி பிழிந்து விடுவது போல் அணைத்துக் கொண்டான். தலை தணிந்து இருந்த காளையின் கொம்புகள் அவன் கை தூரத்துக்கு சில அங்குலம் எட்டியே இருந்ததால் கொம்பு பிடி சிக்க வகையில்லை. விழுந்த வேகத்துக்கு நிலை குலைவை காளை சுதாரித்துக் கொண்டதும் கொம்பை உபயோகிக்க முடியும் என்று உணரும்போது அது என்ன செய்யும் என்பது பிச்சிக்கு தெரியும். மூன்று தவுக்கு அவன் நின்று விட்டான். அந்த மிருகத்தை அவன் அடக்கிவிட்டான் என்பதுதான் அர்த்தம். ஆனால் இன்னும் ஒன்று பாக்கி. காளை நெற்றியில் தொங்கும் அந்த தங்க மெடல். அதற்குள் இது. காளை கால்களை சரிப்படுத்திக் கொண்டு திடத்துடன் நின்றது. கொம்பு விடுபட்டு திமிழ்பிடி இறுக்கம் அதிகமாக இருப்பதை உணர்ந்து கழுத்தை வளைத்து வலப்பக்கம் கொம்பை கொணர்ந்தது. வலது கையை திமிழிலிருந்து விசிறிவிட்டு கொம்பை சதக்கென பிடித்தான் பிச்சி. பிடித்த கைக்கும் அப்பால் உடல உள்ள குடலை குத்த காளை அதற்கு மேல் திரும்ப முடியாமல் அந்த இடத்திலிருந்தே கால்களை சுழித்து போட்டு முழு உடலையும் வளைத்து சக்கரமாக சுழன்றது. பிச்சியும் காலை பின்னாடியே போட்டு இருக்கும் திமிழ் பிடியும் எதிர்த்தள்ளும் கொம்பு பிடியுமாக கூடவே சுற்றினான். காளை கிறுகிறுன்று சுற்றியது. கொட்டை ராட்டின மாதிரி சுற்றுது. புளியம்பழத்தை உழுப்புறாப்புல உழுப்ப பாக்குது டோய். எவ்வளவு கபடம் வச்சுக்கிட்டு இருக்கு. போன சென்மத்துல மனுஷனா இருந்திருக்கும். பிச்சி விடாதே, காளை மசங்குது, மருதன் கத்தினான். காளையின் சக்கர சுற்று வேகம் குறைந்து கொண்டே வந்தது. தன் முழு மிருக சுபாவமும் அந்த திமிலையும் கொம்பையும் விடுவிக்கப் போதவில்லை என்று உணர்ந்த மாதிரி ஒரு சனத்துக்கு மலைத்து நின்றுவிட்டது. அசையாமல் தலையை உயரே தூக்கிய வண்ணம் பூத் பூத் என்று பெருமூச்சு விட்டது. அதுவும் அலுத்து போய்விட்டது. இனி முடியாது என்று நினைத்த மாதிரி உயரே பார்த்து மூச்சு உதறியது. அப்போது காளையின் இடது கொம்பும் திமிலை ஒட்டி வந்தது. அதுதான் சமயம். திமிலோடு சேர்த்து அந்த கொம்பையும் எட்டி பிடித்துக் கொண்டான் பிச்சி. காளை புது அழுத்தத்தை உணர்ந்து தலையை கீழே சாய்த்து இழுத்தது. மாட்டின் கழுத்தோடு தன் உடலை ஒட்டி கொண்டு வலது கொம்பை கீழ்நோக்கி ஒரு தரம் எம்பி கொடுத்து ஒரு தம் கொடுத்து அமுக்கினான். அழுத்தத்தில் காரி தலையை மூக்கு நுனி உயரே பார்த்து மூச்சுதர ஆகாயத்தை நோக்கி தூக்கியது. இடது கொம்பையும் திமிலோடு ஒட்டி அமுக்கினான். நான்கு கால்களையும் சதுரமாக வைத்துக் கொண்டு திமிலை நெளித்து கொடுத்து உயரை நோக்கி வாயை சற்று விரித்தது காளை. திணறி வாய் வழியாக மூச்சுவிட. இன்னும் நாடகத்தின் கடைசி அங்கம் இருக்கிறது என்பது தெரிந்தும் அடக்க முடியாத களி வெறி கொண்ட கூட்டம் எம்பி எம்பி குதித்து கத்தியது. வாடிபுரம் காளை வாயை பிளந்துருச்சுடா, கிழக்கத்தியான் வெண்டு எடுத்துட்டா. வாளை கவட்டைக்குள்ளர கொடுத்துக்கிட்டு எச்சிக்கல நாய் கணக்கா நிக்குது பாரு. வலது கொம்பு பிடியை விட்டு விட்டு பிச்சி காளையின் நெற்றித்திட்டில் கைப்போட்டு கொம்புக்கு கொம்பு மாறி சுற்றி கட்டியிருந்த உருமாப்பட்டைக்கு அடியில் கை கொடுத்து ஒரு இழு இழுத்தான்.
மெடல், அலங்கார சிறு தங்க நகைகள் கோர்த்திருந்த சங்கிலியுடன் பட்டு துணி அவன் கைக்கு கொத்தோடு வந்துவிட்டது. அப்படியே வாயில் கவ்விக்கொண்டான். தரையில் பதித்த கால்களை அழுத்தி திமிலை சேர்த்து காளையை ஒரு தம் கொடுத்து எதிர்பக்கமாக தள்ளிவிட்டு எகிரி பின்னால் பாய்ந்தார். அப்படி ஒன்றும் சமாளிக்க முடியாத அப்படி என்று சொல்லிவிட முடியாது. ஆனாலும் எச்சி போயிருந்த நிலைமையில் பின்னோக்கிய பாய்ச்சல் சற்று அதிகமாக இருந்து விடவே கால் தடுமாறிவிட்டது. சமாளிக்க முடியாமல் மல்லாந்து விழுந்து விட்டான் பிச்சி. அவனுடைய தலை வாடிவாசல் வட்ட விளிம்பின் முதல் வரிசை கூட்டத்தின் காலடி பக்கம் போய் சரிந்தது. வாய் பிடிமானம் தளர்ந்து பவுன் உருமா எல்லாம் சிதறி விழுந்தன. ஐயோ, காளை திரும்புச்சுடா, போச்சு போச்சு, காளைய விரட்டு, மோசம் மோசம், கிளறி செறிய போகுது, கூட்டம் அலறி கத்தியது. பழியுடன் சீறி திரும்பியது விடுபட்ட காளை. அதனுடைய மிருக வெறி புது ஊக்கம் பெற்றுவிட்ட மாதிரி மட்ட மல்லாக்காக எழுந்திருக்க அவகாசம் இல்லை என்பதை உணர்ந்து உணர்ந்து தரையோடு தரையாக கிடக்கும் பிச்சியை நோக்கி பாய்ந்தது. காளையின் பின்முறமிருந்து கர்ஜித்த மாதிரி கத்தி காளையின் கவனத்தை இழுக்க பார்த்தான் மருதன். ஆனால் பிடிபட்ட ரோஷத்தில் வெறி ஏறியிருந்த காளை அந்த டுரியையும் லட்சியம் செய்யாமல் கொம்புகளை கீழே தனித்து முன்னும் பின்னும் வீசி அழைத்தது. படுத்து கிடந்த அந்த உடலுக்குள்ளே புகுத்தும் நோக்கத்தில் முனைந்தது. அவன் கிடந்த நிலைக்கு குறுக்கு வாக்கில் கந்ததால் அதன் கொம்புகள் அவன் குடலுக்குள் நேரே வந்தன. தலையை உயர்த்தி பார்த்த பிச்சி அந்த அபாயத்தை உணர்ந்து விட்டான். சர்க்கஸ் வேலைக்காரன் மாதிரி மல்லாந்தவாறே முதுகால் ஒரு கால்வட்டம் அரைத்து திரும்பி காலுக்கு நேராக வந்த காளையின் அடி மூக்கில் கணக்காக இரண்டு காலையும் சேர்த்து குத்து விட்டு கால்களை தரை மட்டமாக்கி கொண்டான். குத்து பலத்தில் முகத்தை சற்று பின்னரித்து திரும்பிய மிருகம் மூச்சு திணறிக் கொண்டு கவட்டையாக அகன்று இருந்த அவன் கால்களுக்கு நடுவில் முன்னேறி கொம்பை கீழ்நோக்கி கோந்தியது. நெஞ்சுக்கு நேராக வரவும் இரு கொம்புகளையும் பிடித்து கொண்டு பின்னுக்கு தள்ளினான் பிச்சி. ஆனால் ஊன்றிய கால்களுடன் நிலை நின்று தாக்கிய மிருகத்தின் கையோங்களில் அவன் கை சளைத்து கொம்பை பிடித்த கைகள் மடிய கொம்புகள் நெஞ்சுக்குழிக்கு நேரே வந்து கொண்டிருந்தன. காளையை விரட்டு ஜமீன்தார் மேடையிலிருந்து பதட்டமாக கத்தினார். மருதா மருதா! கிழவன் அலறல். ஒரு மாட்டுக்கு ஒருத்தன் என்கிற பரம்பரை விதியை அனுசரிக்கும் பரம்பரையில் வந்த மருதனுக்கு மாட்டை அடக்குவதற்கான உதவிக்காரன் என்ற தோரணையில் அல்லாமல் உயிரை காப்பாற்றுவதற்கு மட்டும் வாடிவாசலுக்குள் இன்னொருவன் கை போட்ட காளையை விரட்ட எப்போது இறங்க வேண்டும் என்பது தெரியும். அந்த கணம் வந்துவிட்டதை அவன் உணர்ந்தான். எது வந்தாலும் சரி என்று.
குபுக்கென்று முன் வரிசையிலிருந்து பாய்ந்து காளையின் வால் குஞ்சத்துக்கு மேலாக பிடித்து புறங்கையில் சுற்றி கொண்டு சுண்டி இழுத்தான். சுரீர் வலியால் காளை தன் ஆகாரத்தை விட்டுவிட்டு வாலு பக்கம் திரும்பி தலையை உயர்த்தியது. உயர்த்திய வேகத்தில் கொம்பை இறுக்கி பிடித்திருந்த பிச்சியும் தரையில் இருந்து உயர்ந்தான். வசப்பிடியை உதறிவிட்டு அப்படியே கீழே கிடக்க அவகாசம் இல்லை. காளை பளிச்சென திரும்பவும் சதக்கென்ற சப்தம் கேட்டது. எப்படியோ எசைக்கேடாக அவன் அடித்தொடையில் கொம்பு பாய்ந்து விட்டது. மாடு முழுக்க திரும்பவும் கொம்போடு தொடை உயர்ந்தது. தொடை கிழிபட திருகி சரிந்து விழுந்தான் பிச்சி. திரும்பிய காளை மருதனை வாளை பிடித்தவனை சுழட்டி குத்தச் சுற்றியது. மாடு சுற்றவும் இறுக்கி பிடித்த வாள் பிடியோடு மருதனும் கூடவே சுற்றினான். மாடும் அவனும் ஐந்தாறு சுற்றுகள் பம்பரமாக சுற்றிவிட்டார்கள். காளை அவனை குத்த பார்க்க அவன் சமயம் பார்த்து விட்டு விலகி தப்பிக்க பார்க்க மருதன் தன்னை சுற்றி ஒரு தரம் பார்த்து வாடி வாசலில் இருந்து பிச்சி அப்புறப்படுத்தப்பட்டு விட்டதை தெரிந்து கொண்டு காளையின் வாளை திருகி வலுவால சுண்டி வலுவாக சுண்டி இழுத்து விட்டு பளிச்சென கையுதறிக்கொண்டு விசிறி பின்னடித்து கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டான். தனது முதல் இரையையும் பறிகொடுத்துவிட்டு இரண்டாவது இரையும் தப்பிப்போய் வால் வலி வேதனையுடன் காதுகள் விடைக்க செருமிக் கொண்டு குறிப்பு இல்லாமல் கொம்பை திரும்பிய பக்கமெல்லாம் அழைத்து கால்களால் தரையை உழுது கட்டி கட்டியாக மண்ணை கிளப்பி வாரி அடிக்கச் செய்து ஒரே ஆக்ரோஷமாக முன்னும் பின்னும் நிலைக்காமல் ஆடிக்கொண்டிருந்தது காரி. பழக்கமான நேர் எதிர்பாதை அதன் கண்களில் படவில்லை. அதன் வெறி நிலையை யூகித்த கூட்டம் பதறி சிதறி ஓடியது. எந்த பக்கம் பாயும் என்பது தெரியாது. திடீரென்று வெறியுடன் கூட்டத்திற்குள் முறைத்து பார்த்து பாய்ந்து சாடிக்கொண்டே சென்றது. சதக் சதக் மிருகத்தின் கொம்புகளில் புது புது ரத்தம் தோய்ந்து கொண்டிருந்தது. தூக்கு தூக்கு ஆஸ்பத்திரிக்கு என்ற குரல்கள் பதை பதைத்து பிச்சியை சுற்றி உளறின. கபக்கென ரத்தம் வெளியேறும் தொடைக்கிழிப்பை அமுக்கி பிடித்து இரத்தப்போக்கை தடை செய்து இறுக்கி கட்டி கொண்டிருந்தார்கள். நான்கு கைகள் அவனை தாங்கிய நிலையில் வலி பொறுக்க பல்லை கடித்து வாய்க்குள் முனகிக் கொண்ட தலையை நிமிர்த்தி உருட்டி யாரையோ தேடுவது போல பார்த்தான் பிச்சி. இந்த இருக்கேன் பிச்சி என்ற உணர்ச்சியுடன் மருதன் அவன் அருகில் குனிந்தான். பழி வாங்கிட்ட பிச்சி, அப்பன் மானத்தை காப்பாத்திட்ட. ஆமா, அப்பா மனசு குளிர்ந்திருக்கும் என்று தெறிக்கும் வலியோடு முனகினான் பிச்சி. ராட்சத பய மாடு பம்பரமா ஆடி போடுச்சு. பிசாசுக்கு பிசாசா நீ அதை சாணி போட வச்சிட்டியப்பா வச்சிட்டியப்பா. உன் ஆயுசுக்கு இது ஒண்ணு போதும்டா தம்பி, தலைமுறைக்கு நிக்கும்னு சொல்லு. செல்லாயி சல்லியில இப்படி இதுவரைக்கும் பார்த்ததில்ல.
இப்படி புகழ் வார்த்தைகளை நாக்குக்கு நாக்கு கொட்டியதெல்லாம் பிச்சியின் காதுகளில் விழுந்தன. மருதா, அதெல்லாம் எங்கே என்று ஈனஸ்வரத்தில் கேட்டான் பிச்சி. எங்கே மெடலு பட்டு உருமா எல்லாம்? குரலுக்கு குரல் கத்தின. கூட்டத்திற்குள் நெக்கி வர முடியாமல் திணறி பிச்சியை பார்க்க தவித்துக் கொண்டிருந்த கிழவன் கூட்டத்து வெளியோரத்திலிருந்து இதோ என்று கத்தினான். வழி! கிழவன் பரபரத்து நெருங்கி வந்தான். விலகுங்க, இந்தா மவனே என்று உணர்ச்சி பெருக்கால் நா தடுமாற காளையின் நெற்றியிலிருந்து பறிக்கப்பட்ட கொள்ளை பொருளை அவன் கையில் வைத்தான். இந்தா, கண்ணால பாரு, நீ மனுஷனுக்கு பொறக்கலையடா, புலிக்கு பிறந்த பய. வேற என்னத்த சொல்றது? அவன் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. கையிலிருந்து பளீரிடும் மெடலையும் பட்டு உருமாவையும் உரு உறுத்து பார்த்து விட்டு பிச்சி கிழவனை பார்த்தான். பாட்டையா, எங் எல்லாம் உங்க அனுகிரகம்தான். அசட்டு பையா, அப்படி மனுஷனுக்கு கிரீடம் வச்சு பேசுறாத என்று அவனை அன்பாக கட்டு கண்டித்து கிழவன் சொன்னான். எல்லாம் ஆத்தா கண்ணுடா, அவ பேரை சொல்லி கும்பிடு. பிச்சி கைகளை உயர்த்தி செல்லாயியை நினைத்து கும்பிட்டான். பொழுதுக்கும் பேசிக்கிட்டே இருந்தா தூக்குங்க ஆஸ்பத்திரிக்கு, ரத்தம் இன்னும் ஊத்தா வந்துகிட்டு இருக்கு. சும்மா தொடை குத்துதான் தம்பி, ஒரு வாரத்துல சரியா போயிரும். வேப்பெண்ணைய காய்ச்சி விட்டா போகுது. ஆஸ்பத்திரிக்கு போகட்டுமப்பா முதல்ல. பிச்சியை தூக்க போனார்கள். பாட்டையா என்று கிழவன் முகத்தை பார்த்து சொன்னான் பிச்சி. என்னை முதக்க சமீந்தார்கிட்ட தூக்கி போங்க. அட, ரத்தம் இன்னும் என்று ஒருவன் இழுத்தான். அவன் கேட்கிறான், தூக்குங்கடா என்று கிழவன் அதிகாரமாக சொன்னான். அப்போது அவர்களை சுற்றி ஒரு லேசான பரபரப்பு ஏற்பட்டது. சமீந்தாரே வந்துட்டாரு. ஏ நாய்களா, வழி விடுங்க. சருகை துப்பட்டாவும் கையுமா இல்ல வாராரு, விலகு விலகு. ஜமீன்தார் அவன் முன் வந்து நின்றார். அவரை கண்டதும் பிச்சி முகத்தில் ஒரு தர்ம சங்கட தவிப்பு படர்ந்தது. மரியாதை செலுத்த தன்னையும் மீறி எழுந்திருக்க பார்த்தான். கைகள் அவனை அசைய விடாது என்று உணர்ந்ததும் பேசாமல் இருந்தான். மெடலையும் பட்டு உருமாவையும் பிடித்திருந்த கைகளை உயர்த்தி, மவராஜா கும்பிடுறேங்க என்றான். அவன் குரல் நடுங்கியது. வார்த்தைகளை சேர்க்கவே தடுமாறினான். ஜமீன்தார் அவனை ஒரு தரம் முழுக்க அளவிட்டு பார்த்தார். தொடையில் கட்டியிருந்த கட்டு இரத்தத்தில் தொப்பலாகி கொண்டிருப்பதையும் பார்த்தார். வார்த்தை எதுவும் பேசாமல் ஒரு மந்தமான ஆனால் அவனை மெச்சியதாக காட்டிக்கொண்ட ஒரு மனம் திறந்த புன்னகையுடன் அவன் கண்களை பார்த்து கொண்டே தன் கையில் பிடித்திருந்த ஜரிகை துப்பட்டாவை அவன் நீட்டிய கைகளில் வைத்து வைத்து அதன் மீது ஒரு நூறு ரூபாய் நோட்டையும் வைத்தார். கையில் பரப்பி கிடந்தவற்றை பார்த்த பிச்சி தன்னை மறந்து விட்டான். ஜமீன்தாரிடம் ஏதோ மனமிட்டு சொல்லிவிட்டால்தான் ஆறும் போல் இருந்தது அவனுக்கு. மவராசா, ஜமீன் மாட்டை பிடிக்க இந்த நாய் வல்லிங்க.
மூச்சு போறதுக்கு முந்தைய அப்பாரு சொன்னாரு, பிச்சி நீயாவது காரி கழுதைய. அவர் அதை முடிக்கலீங்க, அதுக்குத்தான். அவன் கண்களில் நீர் வந்து விட்டது. அதெல்லாம் வேணாம்டா, அப்பன் ரத்தம் மகனுக்குள்ள ஓடலன்னா. அவனை அர்த்தத்துடன் பார்த்து மெச்சிய சிரிப்பு சிரித்தார். தூக்குங்க ஆஸ்பத்திரிக்கு, சமீன் வண்டிக்கு கொண்டுட்டு போங்க. மறுபடியும் கும்பிட்டான் பிச்சி. கைகள் அலக்காக அவனை வெளியே தூக்கி சென்றன. கூட்டத்தின் ஆர்ப்பாட்டத்தினிடையே அவன் சுமந்து செல்லப்படுவதை நிலைத்து பார்த்து கொண்டே நின்றார் ஜமீன்தார். காரி காளை மண்ணை கவ்விருச்சு, சமீன் மாட்டை கிழக்கத்தையாம் பிதுக்கி போட்டான். பெரிய பெட்டி சமீன் மாடு கழிஞ்சிருச்சு வாடி வாசல்ல. ஜமீன்தார் காதுகளில் இவை வீசி எடுத்து கொண்டிருந்தன. அந்த ஆற்று பிரதேசம் பூராவும் எதிரொலிக்கும்படியாக அவர் முகம் சடக்கென மாறி ஒரு வெறுப்பு காட்டியது. எங்கேயோ குறிப்பின்றி பார்த்து கொண்டே, காளை எங்கே இருக்கு இப்போ என்று கேட்டார். அதோ ஆற்று மணல்ல செருக்கடிச்சுக்கிட்டு இருக்குது. பத்து பேரை குத்தி போட்டுருச்சான். ரெண்டு பேர் அந்த இடத்துலயே செத்துட்டாங்க. இன்னும் வெறி அடங்கல. அந்த பயலை கூட கிட்ட அண்ட விட மாட்டேங்குது. ஆளுக்கு ஒரு தகவல் கொடுத்தார்கள். வாங்க போகலாம், மாடு விடுறத நிறுத்தி வையுங்க என்று ஜமீன்தார் ஆற்றை நோக்கி நடந்தார். அவர் முகத்தில் இருந்த தீவிரத்தை கண்டு புரியாத ஜனக்கூட்டம் அவருக்கு முன்னும் பின்னுமாக ஆற்றுக்குள் ஓடியது. நடு ஆற்றில் கொம்புகளால் இன்னும் மணலை குத்தி கிளப்புவதும் கால்களால் உழுவதும் செருமுவதுமாக காரி பிசாசாக நின்று கொண்டிருந்தது. ஆள் படுக்கிற அகல கரு முதுகின் மீது ஒரே மணல். ரத்தம் வழிந்து அதன் கொம்புகளில் மணல் அடை அப்பி சகதியில் முக்கி எடுத்த மாதிரி இருந்தது. பாய்ந்து தாக்கி வெறி தணியாது நின்ற இடத்திலிருந்து அது அட்டகாசம் செய்து கொண்டிருந்தது, எவ்வித குறிப்பும் நோக்கமும் இல்லாமல். பத்திரமான தூரத்தில், ஆனால் ஓரளவு கிட்ட தன் பரிவாரங்களுடன் நின்று காளையையே வெறித்து பார்த்தார் ஜமீன்தார். கூட்டம் அவரை பார்ப்பதும் காளையை பார்ப்பதுமாக இருந்தது. அவர் அவருக்கு தோன்றியவாறு காதோடு காதாக முனகி